தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சோசியல் மீடியாவின் மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், தற்போது உதயநிதி அவர்கள் வந்து சில மாதங்களுக்கு முன்பு சனாதனம் குறித்து பேசியிருந்தார். அது ஒரு சர்ச்சை பொருளாகவும் மாறிடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதனுடைய பிரதிபலிப்பு தான் அந்த ஐந்து மாநில தேர்தல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த ஐந்து மாநில தேர்தலில் வந்து எந்த இடத்துலையுமே திமுக போட்டி இல்லைன்னா, அப்போ எப்படி வந்து இந்த இந்த சனாதனத்தை குறித்து பேசினது வந்து ஐந்து மாநில தேர்தலில் பிரதிபலிச்சதுன்னு சொல்றாங்க?
அதுவும் ஒரு காரணம். மோடி அப்படிங்கிற எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய முதல் முதல் காரணம் அவர். ரெண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உதயநிதி அவர்கள் பேசிய பேச்சு எதனால் அப்படின்னா, நம்ம சவுத் சைடில் வந்துங்க முகலாயர்களுடைய படையெடுப்பு ரொம்ப கம்மி, நார்த் சைடில் அதனுடைய பாதிப்பு ரொம்ப அதிகம். நீங்கள் இன்றைக்கும் குஜராத் சைடு போனீங்க அப்படின்னா சோம்நாத் கோவிலுக்காக அங்கே இருக்கிற அந்த லிங்கத்தை எடுக்கிறதுக்காக கஜினி முகமது எத்தனை முறை படையெடுத்தார். அப்போ எத்தனை ஒரு பதினேழு முறை படையெடுத்தார்னா நம்மளுடைய வரலாறு என்ன சொல்லுது, அவர் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம். ஆனால் அந்த பதினேழு முறையும் அவர் வரும்போது அதை தடுத்து நிறுத்திய அந்த வீரர்களை பற்றியோ அந்த மக்களை பற்றியோ படிப்பினையே இங்கே கிடையாது. அப்போது அவங்க அவங்களுடைய அந்த முகலாயர்களுடைய பாதிப்பு அதிக அளவில் இருக்கும். இப்போ அந்த இடத்துலலாம் வந்து இந்துக்களை வந்து சனாதனம்னாலும் ஒன்று தான், இந்துக்கள் இந்து மதம்னாலும் ஒன்று தான். இப்போ அங்கெல்லாம் வந்து அது இதனுடைய இந்த பேச்சினுடைய பிரதிபலிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து நான் ஒரு இந்துவாக அங்கே வாழ்கிறேன், என்ன என் மேலே வந்து முகலாயர் படையெடுப்பு அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய சொத்தை அழிக்கிறாங்க, என்னுடைய குழந்தைகள் அழிக்கிறாங்க, என்னுடைய என்னுடைய முப்பாட்டன் அழிக்கிறாங்க அப்படின்னா நான் எப்படி ஏற்றுக்குவேன்? என்னுடைய எனக்கு பாதிப்பு இருக்கணும். அந்த பாதிப்பு இருந்தால் தான் அதனுடைய வலி என்னன்னு தெரியும். இப்போ டிஎம்கேக்கு அதனோட வலி என்னன்னு இப்போ தெரியுது. இப்போ இந்திக்காரங்களை பற்றி பேசுனதாகட்டும், இப்போ இவர் ஸ்டாலின் அவர்கள் பான் பராக் வாயன், வடக்கன், இந்திக்காரன், பானிபூரி விற்க வந்தவன், இப்படியெல்லாம் பேசுனதுடைய இந்தியுடைய மொழியாக்கம் பண்ணி அந்த மக்களுக்கு போட்டு காமிக்கும் போது தான் இப்படியெல்லாம் நம்மளை தரம் தாழ்ந்து பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் முகலாயர்லேருந்து படையெடுத்து வந்தால் நே நேரடியாக வந்து தமிழகத்தை தாக்கிட முடியாது, இத்தனை மக்களை தாண்டி வரணும். அப்போ அந் அத்தனை மக்களும் நம்மளை காத்து நின்றுருக்கிறாங்க. நீங்கள் இப்போ சொல்கிறோம்ல இந்திக்காரன் அப்படின்னு சொல்கிறோம், இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்தில் அவங்க எவ்வளோ பெரிய பங்கு வச்சுருக்காங்க. நம்மளோட அவங்க ஒன்றா தோளோட தோள் நின்று நம்மளுக்காக போராடினங்காட்டி தான் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. அவங்கள நம்ம எப்படி பிரித்து பார்க்க முடியும்? அதனால் வந்து இதுவும் ஒரு காரணம். உதயநிதி அவர்கள் பேசுனது ஒரு காரணம். இன்றைக்கி வந்து தயாநிதி மாறன் அவர்கள் பேசின பேச்சு, இந்திக்காரன் வந்து இங்கே வந்து கக்கூஸ் கழுவுறான், இங்கே வந்து பில்டிங் கட்டுறான், கம்பி கட்டுறான், இப்படிங்கிறத கம்பி கட்டுற கதையெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு பேசுவீங்க?
ஹிந்தி படித்தா உங்க நிலைமை இதுதான்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு அவர்.
ஏங்க, இன்னைக்கு இந்தி படி படிச்சிருக்கிற மாநிலங்களில் மும்பை எடுத்துக்கோங்க, இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்று இடத்துல இருக்குது.
ம்.
நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கிறோம்?
ம்.
ரெண்டாவது இடத்துலேருந்து மூணாவது இடத்துக்கு போய்க்கிறோம். புரியுதுங்களா? அது அவங்களுடைய மொழியாக இருக்குது. அவங்க அந்த மொழியை வளர்த்துறாங்க, அந்த மொழியிலேயே படிக்கிறாங்க, முன்னுக்கு வர்றாங்க.
ம்.
இங்கே அப்படி கிடையாதுல்ல. நான் முன்னவே சொன்னேன், யார் படையெடுத்து வந்தாலும் பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடியது வட மாநிலங்கள், தென் மாநிலங்கள் கிடையாது.
ம்.
அதனால தான் வந்து தென் மாநிலங்களுக்கு பெரிய பெரிய மத்திய அரசினுடைய நிறுவனங்கள்லாம் வந்தது.
ம்.
அதனால் நம்மளுடைய பொருளாதாரம் மேம்பட்டிருக்கு. ஆங்கிலம் வந்து சொல்கிறீங்க, ஆங்கிலம் தான் நம்மளுடைய படித்தங்காட்டி தான் வளர்ச்சி அடைஞ்சோன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி உத்தரப்பிரதேசம் ரெண்டாவது இடத்துல இருக்குது.
ஆமா.
அப்புறம் அதை என்ன சொல்லுவீங்க?
ம்.
இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள் அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அது தவிடு பொடியாயிருக்கு.
ம்.
இன்றைக்கி வந்து நீங்கள் நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, ஹிந்தி பேசுகிறவங்க இல்லைன்னா இன்றைக்கி எந்த வேலையாவது நடக்குமாங்க?
ம்.
இன்றைக்கி மெட்ரோவில் போக முடியுமா? இன்றைக்கி நாம் ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டு போனோம்னா அங்கே எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க? அவங்க அவங்களாம் இல்லைன்னா இன்றைக்கி நம்ம நம்மளுடைய நிலைமை என்ன?
அதுக்கு தமிழ் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி நாங்க தானே வேலை பார்த்துட்டு இருந்தோம். இப்ப எங்களுடைய இடம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அவங்களால தான் அது நடக்குதுன்னு அ பேசுறாங்க.
கிடையவே கிடையாது. இங்கே வேலை செய்ய தயாராக இல்லை.
ம்.
நம்ம வேலை நம்ம நம்ம ஆளுகள்லாம் வந்து ஓரளவு படித்து அது அது அந்த இடத்த நோக்கி போயிட்டாங்க.
ம்.
இப்போ அடித்தட்டு மக்களுடைய எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கும் இந்த சாக்கடையில் இறங்கி வேலை செய்யக்கூடிய மக்கள் யாராகிறாங்க? கடலூர் ஆகட்டும், ஒரு சில மதுரை ஆகட்டும், அதில் இறங்கி அந்த அடைப்பை எடுத்து எத்தனை பேர் இறந்து போனாங்க.
ம்.
அவங்க தமிழர் தானே.
ம்.
வேலை செய்ய தயாராக இரு ஒரு ஒரு சில இடங்கள் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி வச்சுருக்காங்க, அடிமைப்படுத்தி நீ இதுக்கு தான் ஆனவன்னு ஒரு சில இடங்களை வச்சுருக்கிறாங்க.
ம்.
அதனுடைய பிரதிபலிப்பு வந்து வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஆனா இந்த கூட்டணியில பல பிரச்சனைகள் வருது. நிதிஷ்குமார் அவர்கள் வந்து உங்களுக்கு நீ டிரான்ஸ்லேஷன் வைக்க முடியாது, த ஹிந்தி கத்துட்டு வாங்க அப்படின்றது இருக்கட்டும். தயாநிதி மாறன் வந்து அவங்க அலையன்ஸ்ல இருக்க பார்ட்டி இருக்க அந்த பிஹாரி இடத்துல இருக்க மக்களை பத்தி அவர் பேசுறது. அப்போ என்னதான் நடந்தாலும் கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் அவங்க ஒவ்வொரு அலையன்ஸ் இதுக்காகட்டும், ஒவ்வொரு மீட்டிங்காகட்டும் அவங்க போறாங்க. அப்போ இது ஒரு பெரிய கட்சியா, ஒரு பெரிய கூட்டணியா வந்து மோடி அவர்களை எதிர்த்து வந்து பெரிய கூட்டணியா உருவெடுக்கும் அப்படின்னு தானே அவங்க பேசுறாங்க. அப்போ என்னதான் இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கும், அந்த மாதிரி அவங்க தனிப்பட்ட கருத்தை அவங்க சொல்றாங்க, அதுக்கு அதை நாங்க அகெயின்ஸ்ட் பண்றோம். ஆனா எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ஸோ ஐஎன்டி கூட்டணி வந்து இன்னும் சில மாதங்கள் எலெக்ஷன்ல வரும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அவங்க பிஜேபியை வந்து அகெயின்ஸ்ட் பண்ணுவாங்க.
பண்ணவே முடியாது மேடம். மோடி அப்படிங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி இந்த நாட்டுக்கும் கிடைச்ச மிகப்பெரிய வரம். அவர் வீழ்த்துறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா பொருளாதாரத்தில் இன்றைக்கி அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
ம்.
உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் இந்தியர் அப்படின்னாலே ஒரு தனி மரியாதை கிடைக்குது.
அந்த அளவுக்கு இந்த இந்திய நாட்டையும் இந்திய மக்களையும் நேசித்து இந்திய நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்தியவர். அதே மாதிரி இவங்க சொல்கிறாங்க இல்லையா, நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி கற்றுக்குங்கன்னு சொல்லும்போது எங்கள் பெரியார் உடைய கொள்கையை பேசுகிறவங்க இவங்க. எங்கள் பெரியார் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இங்கிலீஷ் தான் வந்து எங்களுடைய ஆட்சி மொழியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழகம் தமிழர்கள் காட்டு மிராண்டிகள்னு சொல்லியிருக்காரு. தமிழை படிச்சுக்காத, இந்தியா முழுவதும் சுதந்திரம் கொடுத்தால் கூட தமிழர்களுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க அப்படின்னு எங்கள் பெரியார் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆங்கிலம் கற்றுக்கோன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னு அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே நிதிஷ்குமார்கிட்ட. இங்கே கம்பு சுற்றுறாங்கல்ல, பெரியாருடைய பேரர்கள் நாங்கள், பெரியாருடைய கொள்கைவாதிகள் நாங்கள், பெரியாருடைய வழித்தோன்றல்கள் நாங்கன்னு பேசுகிறாங்கல்ல, நிதிஷ்குமார்கிட்ட சொல்லிட்டு வர வேண்டியதானே? ஏன் அப்போ அவங்க வாயை மூடி மௌனியாக இருந்தார்? இது ஒரு முன்னுக்கு பின்னான ஒரு கூட்டணி தான். தயாநிதி மாறன் அவர்கள் பேசின பேச்சு பீகாரில் பத்தி எரிய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
வட மாநிலங்கள்லேயே குறிப்பாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உருவாகிருக்கு. இது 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 வந்து பீகாரை தாண்டி மற்ற இடங்கள்லாம் வருது. நீங்கள் பீகாரை விட்டுருங்க, பீகாரில் வந்து மம்தா பானர்ஜிக்கு சீட்டு தருவீங்களா?
ம்.
தரமாட்டீங்க. சரி, மேற்கு வங்காளத்தில் போய் டிஎம்கேக்கு சீட்டு தருவீங்களா? இல்லை காங்கிரஸுக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் சீட்டு தருவாங்களா? தரமாட்டாங்க. மும்பையில் வந்து மம்தா பானர்ஜிக்கு சீட்டு தருவாங்களா?
ம்.
தரமாட்டாங்க. ராஜஸ்தானில் ஆம் ஆத்மி இருக்குது. ஆம் ஆத்மி இருக்கிற இடத்துல காங்கிரஸுக்கு நாங்கள் நீங்கள் வேலை செஞ்சுக்கோங்க, உங்களுக்கே இந்த இருபது தொகுதி முப்பது தொகுதி உங்களுக்கே விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ஆம் ஆத்மி விட்டு தருவாங்களா? அப்புறம் எப்படி ஜெயிப்பாங்க?
இப்போ என்னதான் அவங்க கட்சிக்குள்ளாடி ப பெரிய சலசலப்பு, அவங்களுக்கு இடையில பிரச்சனை வந்தாலும் மக்கள்கிட்ட ஒரு பிம்பம் கிரியேட் பண்றதுக்கா இருக்குமா? இல்ல மோடி அவர்களால எங்களால அந்த எலெக்ஷன் வந்தா நாங்க எதிர்த்துருவோம் எடுத்துருவோம். இப்போ தமிழ்நாடுனா அங்க டிஎம்கே தான் இருக்க போகுது, ஆஹ் நிதிஷ்குமார் ஆட்சி தான் பீகார்ல இருக்கு, ஸோ அந்த கட்சி தான் அங்க வரப்போகுது. ஆனா மோடியை நாங்க எல்லாம் இவ்வளோ ஸ்டேட்ல இருக்கவங்க சேர்ந்து எதிர்க்கிறோம் அப்படின்ற விதத்துல அவங்க வந்து லைக் ஹோல்ட் ஆகி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல சும்மா மக்கள்கிட்ட பிம்பத்தை காட்டுறதுக்காக இருக்கா? ஏன்னா ரெண்டு சைட்ல இப்படி ஒரு இது பேசப்படுது, எதனால அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வந்துங்க ஒரு கோமாளிகளாக சேர்ந்து ஒன்று சேர்ந்த ஒரு கூட்டணி.
ம்.
இது எப்போ வேணால் உடையலாம். இதனுடைய பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் யாருங்க? கார்கேன்னு சொல்கிறாங்க.
ம்.
கார்கே ஒத்துக்குவாரா ராகுல் காந்தி?
ம்.
நிதிஷ்குமார் கார்கே இன்றைக்கும் கூட பேப்பரில் வந்தது, நாங்கள் திட்டவட்டமாக இருக்கிறோம், கார்கே தான் எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிறது. ராகுல் காந்தி ஒத்துக்கிறாரா முதல்ல?
ம்.
சோனியா காந்தி ஆமாம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்களா?
அவங்க கட்சியினுடைய பிரசிடென்ட் தானே இப்போ.
பிரசிடெண்ட் தான், அவங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு பிரசிடெண்ட் வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க ஒத்துக்கணும்ல. நிதிஷ்குமார் சொல்லிட்டாரு, மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, சரின்னு இவங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்திருக்கா இது வரைக்கும்?
இன்னொன்னு மோடி மோடி அவர்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு இந்தியாவில்.
ஆமாம் இல்லைன்னு சொல்லணும்ல.
மோடி அவர்கள்னா எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதே மாதிரி ஒரு ஃபேஸ் வேல்யூ வந்து ராகுல் காந்தி, சோனியா காந்தினா நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா மல்லிகார்ஜுன் கார்கே அப்படின்ற ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்லாததுனால அவங்க யோசிக்கிறாங்களா இருக்கும்.
அப்புறம் ஏன் உங்களை உங்களுடைய அகில இந்திய தலைவராக்குனீங்க?
அதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் தேவையில்லைன்னா அந்த பார்ட்டியை அவர் வந்து நல்லா வழி நடத்தணும்.
இல்லை, உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ கேட்குறீங்க.
ம்.
இந்தியாவிலேயே வந்து பிஜேபிக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய கட்சி, ரொம்ப ஒரு ஐம்பது வருஷமாக தமிழ் இந்தியாவை ஆண்ட கட்சி, நேரு அவர்களே மூன்று முறையாக வெற்றி பெற்ற கட்சி, சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கட்சி.
காங்கிரஸ்.
அப்புறம் ஏன் வந்து நீங்கள் ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஒருத்தர் நிறுத்துறீங்க? அப்பேற்பட்ட ஒரு கட்சிக்கு ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஒரு நபரை ஏன் நிறுத்துறீங்க? உங்கள் பையனையே ராகுல் காந்தியும் நிப்பாட்டலாம்ல, ஏன் நிறுத்த மாட்டேங்கிறீங்க? இது வந்து முழுக்க முழுக்கங்க இந்த கூட்டணிங்கிறது வந்து உருப்படாத கூட்டணி. ஒரு இடம், அதாவது ஏற்கனவே வந்து ஒரு நாற்பது இடங்கள் பக்கத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க, அது இன்னும் இருபதாக போகுது, வேற ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இந்திய அளவில் இவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி பொருளாதார வளர்ச்சி ஒன்று, எல்லா இப்போ உத்தரப்பிரதேசமாகட்டும், இந்த மாதிரி எல்லா இந் பாரதிய ஜனதா கூ பாரதிய ஜனதா அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த டிஎம்கே உடைய எம்பி எம்எல்ஏக்கள் உதயநிதி ஸ்டாலின் அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நானூறு இடங்கள் நம்ம எதிர்பார்த்துருந்தோம், நானூற்றம்பதாக வரும். அப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்க போகுது.
இந்த இதெல்லாமே மக்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தான் சொல்றீங்க.
ஆல்ரெடி ஏற்படுத்திருச்சு.
ம்.
மோடி அப்படின்னாலே இந்தியானா யாருங்க? மோடி தான் இன்னைக்கு.
ம்.
இது இந்த இந்த மூன்றாவது முறையாக நானூற்றம்பது எம்பி இடங்களுக்கு மேலே ஜெயிச்சு இந்தியாவினுடைய புதிய பொருளாதார தந்தையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்க போகிறார்.
இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் தான் இங்கே இவ்வளோ நாளாக வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஒரு திராவிட கட்சியோட சப்போர்ட் இல்லாமல் ஒரு சென்ட்ரல் ஒரு பெரிய கட்சியான பாஜக கட்சி வந்து இங்கே நிலை நிற்க முடியும்னு தோணுதா?
கண்டிப்பாக எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கப்புறம் இந்த திராவிட கட்சியினுடைய கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படிங்கிறத முழுக்க முழுக்க ஒரு வெங்காயத்துடைய கதையை சொல்லியே முடிச்சிட்டார். இவங்க எப்படி வெங்காயத்துடைய ஃபஸ்ட் லேயர் எப்படி இருப்பாங்க, செகண்ட் லேயர் அட்டாக் பண்ணும்போது எப்படி இருப்பாங்க, ஏன்னா வந்து ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வரும். மூணாவது லேயர் எப்படி இருப்பாங்க, நாலாவது லேயர் உடச்சிட்டோம்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. அதுதான் இங்கே இப்போ பாருங்கள், இப்படி ம மக்கள் வந்துங்க சென்னை வெள்ளமாகட்டும், தூத்துக்குடி திருநெல்வேலி ம அந்த ஏரியாவில் ஏற்பட்ட வெள்ளமாகட்டும், வெள்ள பாதிப்பாகட்டும், முதல்வர் எங்கே போனார்? இப்போ கலைஞர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கும்போது இலங்கையில் ஒன்றரை லட்சம் மக்களை கொன்று குவிக்கும் போது அவர் போய் தலைமேட்டில் ஒன்று கால்மேட்டில் ஒன்று இந்த ஏர் கூலர் வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டார். பதவிக்காக மத்தியானமே பன்னெண்டு மணிக்கே போர் நிற்பாட்டிட்டாங்கன்னு பொய்ய ஒரு பொய்யா ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு நேராக டெல்லி கிளம்பி போய் மருமகனுக்கும் மகளுக்கும் மகனுக்கும் ஒரு பதவி வாங்கிட்டு வந்தார். இன்றைக்கி அதே தான் நடக்குது. திருநெல்வேலியில் மக்கள் வந்து வெள்ளத்தில் தத்தளிக்கிறாங்க, சாப்பாடு கிடையாது, பால் கிடையாது, எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பு வசதியும் கிடையாது. எவ்வளோ தண்ணி திறந்து விட்டீங்க தெரியாது. இப்போ நீங்கள் அந்த இடத்துல நிற்கணுமா வேண்டாமா? அதை விட்டு போட்டு நேராக டெல்லி போய் பேரம் பேசிட்டு உட்காந்துருக்கிறீங்க.
அது
இன்றைக்கி கூட எங்களுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து தூத்துக்குடியில் இருக்கிறாங்க.
ம்.
முதல்வர் எங்கே இருக்கார்?
அது வந்து ஒரு கட்சி தலைவரா இருக்கும்போது அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும். அதுல ஒரு வேலை இது. அதே நேரத்துல கீதா ஜீவனா இருக்கட்டும், அங்க இருக்க எம்பி, மினிஸ்டர்ஸ் எல்லாருமே அங்க வேலைக்கு அந்த வேலை கரெக்டா நடக்குதா அப்படின்றத அவங்க ஆள் வச்சிருக்காங்கன்னு தவிர்த்து சிஎம் தான் அங்க இருக்கணும்னு இல்லை. அவருக்கு ஒரு அதான் ஒரு சிஎம்ன்ற போது ஆயிரம் வேலை, ஒரு கட்சி தலைவர் வேற அவர். ஸோ அவரும் ஒரு வேலையை பார்க்க போனாரு. கீழே வந்து என்னென்ன அமைச்சர்கள் இருக்கணுமோ அதே அவர் அசைன் பண்ணிட்டு தானே போனார்.
கிடையாதுங்க. அவர் கட்சி தலைவரை தாண்டி தமிழகத்தினுடைய முதலமைச்சர், உங்களுக்கும் எனக்கும் சேர்ந்த முதலமைச்சர். எனக்கோ உங்களுக்கோ வேணால் ஒன்றும் வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நாலு டிஸ்ட்ரிக்கு தண்ணியில் மூழ்கி மக்கள் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ எங்கே போக வேண்டிய, அப்போ பதவிக்காக இப்போ என்ன எலெக்ஷன் டைமா?
ம்.
நாளைக்கு வருதா எலெக்ஷனு, நாளான்னைக்கு வருதா? இன்னும் ஆறு மாதம் இருக்குதுங்க. போய் நே நேரடியாக நின்றுருந்தா அன்னைக்கு அந்த இடத்துல நின்றுருந்தா, எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர் சொன்ன மாதிரி அங்கே போய் நின்றுருந்தா அந்த அரசு இயந்திரம் எந்த அளவுக்கு வேகமாக வேலை செய்திருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, கவர்னர் அவர்கள் வெள்ள பாதிப்பை பார்த்துட்டு முப்படைகளினுடைய ஒரு அவசர கால மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறார். அதுக்கு மாநில லெவலில் இருக்கக்கூடிய முதன்மை செயலாளர்லேருந்து நிர்வாகிகளை கூப்பிட்றாங்க.
ம்.
நிர்வாகிகள் வந்தாங்களா?
ம்.
புறக்கணிக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த களத்தில் நின்று திருநெல்வேலி, நாகர்கோயில், தூத்துக்குடி மாவட்டங்களில் முதன்மையாக பணி செய்தது யார்? முப்படைகள்.
ம்.
மத்திய அமைச்சரவை எங்கிருந்து வேலை செய்கிறாங்க பாருங்கள்.
ம்.
நீங்கள் ஹெலிகாப்டரில் போங்க, படகு எடுத்துகிட்டு போங்க, இராணுவத்தை அனுப்பி எல்லா மக்களையும் மீட்டெடுக்கிறாங்க. ஆனால் இவங்க எங்கே இருந்தாங்க? இவங்க ஒரு ஒரு பொறுப்பு அமைச்சர் போடுறாங்க. இந்த அவசர கால பேரிடருக்கு உண்டான பொறுப்பு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணங்கிறார்.
ம். ம்.
அவர் எங்கன்னு பார்த்தா அவர் வெள்ளத்தில் மாட்டிக்கிறார்.
ம்.
அவரை தேடி போகிறாங்க. இப்போ இந்த இந்த தமிழக அரசுக்கு பொறுப்பு அமைச்சராக போடக்கூடியவர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. அப்போ எந்த அளவுக்கு இவங்க வெள்ளத்தை வந்து பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள்.
ம்.
அதனால தான் சொல்கிறோம், சிஎம் இங்கிருந்து நேராக கிளம்பி திருநெல்வேலியோ தூத்துக்குடியிலையோ போய் முகாம் போட்டு உட்காந்துருந்தா அங்கே அரசு அதிகாரிகள், அரசு எந்திரம் எந்த அளவுக்கு வேலை செஞ்சு அந்த மக்களை காப்பாற்றிருப்பாங்க.
அவங்க அங்க வேலை நடந்த போட்டோவா இருக்கட்டும், வீடியோவா இருக்கட்டும், மக்கள் வந்து இப்போ ஒரு பையன் கூட கனிமொழி அவர்களை பார்த்து சந்திச்சு தண்ணி எல்லாம் போயிடுச்சுக்கா, நாங்க நல்லா இருக்கோம், இப்போ உங்க ஒரு பிரெட் பாக்கெட் எடுத்து கொடுக்குறாங்க, அந்த மாதிரி வீடியோ எல்லாமே சோஷியல் மீடியால
நீங்கள் சொன்னதே கரெக்டு. தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. தண்ணி வரும்போது எங்கே போனீங்க? சென்னையிலேயே அதே தான் நடந்தது. தண்ணி தண்ணி இருக்கும்போது எந்த டிஎம்கே காரனாவது உள்ளே வந்தாங்க? ஒரு எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், யாராவது உள்ளே வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காங்களா?
இரண்டாவது நாளே போயிட்டாங்க.
பால் வரலங்க, பால் நூறுரூவா கொடுத்து வாங்கணும்.
ம்.
ஏதாவது வந்தாங்களா? நீங்கள் அந்த பாலில் கூட பாருங்கள், எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் அந்த க்ரீன் பாக்கெட் ஏன் நிப்பாட்டுறீங்க, ஊதா கலர் ஏன் பாக்கெட்டை கொண்டு வர்றீங்க? அந்த அந்த வெள்ளத்தில் ஒரு நாலு நாள் கழித்து கொடுத்த எல்லா பாக்கெட்டுமே ஊதா கலர் பாக்கெட்.
ம்.
எது அதில் அரசியல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ம்.
அப்போது எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் வேலை செய்யுது? நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளம் வடிஞ்சதுக்கப்புறம் போய் நிற்கிறாங்க. ஒரு ஆறாயிரம் ரூபாய் தூக்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க, நாங்கள் தான் கொடுக்குறோம். அதில் ஐயாயிரத்தி நானூறுரூவா மத்திய அரசாங்கத்துக்கு. இவங்க பேசுகிறது எல்லா பொய் புரட்டுகளும் இந்த தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். இவங்க அதனால தான் வந்து வேளச்சேரியில் போகும்போது அந்த எம்எல்ஏவை முற்றுகிட்டாங்க, ஆர்கே நகரில், வட சென்னையில், இப்போ தூத்துக்குடியில்.
ம். ம்.
தங்கம் தென்னரசுடைய காரை மறிச்சது. எங்கள் ஏரியாவுக்குள்ளே வந்து பாருங்க, பார்க்க மாட்டேங்கிறார்.
ம்.
ஏங்க ஒரு ஒரு டைரக்டரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு தான் அங்கே ரோடு எங்கே இருக்குது, பள்ளம் எங்கே இருக்குது, மேடு எங்கே இருக்குன்னு சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு கரண்டை ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வீடாக கொண்டு போய் பணம் கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க தெரியுதுல்ல, அப்போ தெரியலையா எங்கே இருக்குது பள்ளம் மேடு? அதை செஞ்ச முடிஞ்சவங்களுக்கு இது ஏங்க செய்ய முடியல?
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க களப்பணி பண்ணோம், அதோட ரிசல்ட்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க, இப்ப மக்கள் சேஃபா இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பிரெக்னென்டான ஒரு பொண்ணு, அவங்க அதான் அவங்கள வந்து சேஃபா ஹெலிகாப்டர் மூலமா கொண்டு போய் அந்த குழந்தை பிறந்து இப்ப அந்த குழந்தைக்கு கனிமொழின்ற பேர் தான் வச்சிருக்காங்க. அதுவும் எம்பி அவர்களை கூப்பிட்டு வந்து அந்த ஒரு நிகழ்வு வேற நடந்தது.
ஹெலிகாப்டர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தாங்களா? மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்தங்காட்டிக்கு அந்த பெண்ணை காப்பாற்ற முடிஞ்சது.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இன்றைக்கி குழந்தை பிறந்தோடனே போய் உங்கள் பேர் வைங்கன்னு அந்த அம்மா சொன்னோன்னே கனிமொழி கனிமொழின்னு வைக்க தெரியுதுல்ல. நீங்கள் அவங்களோட அவங்கள போய் களத்தில் நின்று பார்த்துக்கிட்டீங்களா? அந்த ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ணும்போது முப்படைகளை கூப்பிட்டு கவர்னர் ஆலோசனை நடத்தும் போது அதிகாரிகளை அனுப்பி நீங்களும் போய் கலந்துக்குங்க, ஏன்னா இதுக்கு நம்மளால் பண்ண முடியாது, முப்படைகளுடைய இது இருந்தால் தான், உதவி இருந்தால் தான் பண்ண முடியும், நீங்களும் போங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா?
ம்.
எந்த ஒரு ஒரு ஒத்துழைப்புமே கிடையாதுங்க. மத்திய அரசாங்கம் தன் தன்னுடைய மக்களாக பார்க்குது தமிழகத்தை. ஆனால் இவங்க மாற்றான் தன் மனப்பான்மையோட மோடி பார்க்குறாங்க.
ஆனா இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா எலெக்ஷனையும் இந்த விஷயத்தையும் நான் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ இதை பண்ணது வந்து மத்திய அரசு அந்த படைகளை கொண்டு வந்தது பண்ணது. ஆனா அந்த அந்த ஃபேமிலி வந்து கனிமொழி அவர்கள்கிட்ட உங்க பேரை வைங்க அப்படின்னு சொன்னப்போ அந்த மக்களுக்கு அப்போ அது மாநில அரசு பண்ணதாக தான் இருக்கும். அப்போ ஒரு ஓட்டுன்ற விஷயம் வரும்போது, எலெக்ஷன் வரும்போது மக்கள் மனசுல வந்து திரும்பவும் தமிழக அரசோட தானே இருக்கும். அங்க மாநில அரசு பண்ணது வந்து தெரியாது. இப்போ மாநில அரசோட இது நாங்க மக்கள் நல்லா இருக்கணும், நாங்க பண்றோம்னு ஒரு சைடு இருந்தாலும் எலெக்ஷன் வரும்போது இது மாறும் இல்லை இந்த ஒரு விஷயம்.
இது ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை நல்லா பண்ணுவாங்க இவங்கள.
ம்.
இவங்களே வந்து இந்த புயல் நிவாரண நிதியில் இந்த பக்கம் கலைஞர், இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவங்க ஃபோட்டோ போட்டு ஆறாயிரம் ரூபா பணம் கொடுத்தாங்க. மத்திய அரசாங்கம் எதிர்க்கவே இல்லை. ஐயாயிரத்தி நானூறுரூவா நாங்கள் தான் கொடுக்குறோன்னு எந்த இடத்துலையாவது மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ நிர்மலா சீதாராமன் அம்மா அம்மா அவர்களோ சொன்னாங்களா?
ம்.
இதை இதை வந்து அரசியலாக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த மக்களுக்கு அந்த நிவாரணப் பொருள் போய் சேரணும், அவங்களுக்கு குயிக்காக அந்த இடத்துலேருந்து நம்ம ரெக்கவரி பண்ணணும். அதுதான் மக்களை பற்றி நேசிக்கிறாங்க, மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசாங்கமாக மத்திய அரசாங்கம் இருக்குது. ஆனால் இவங்க ஆறு நாள் கழிச்சோ ஏழு நாள் கழிச்சோ இன்றைக்கும் தூத்துக்குடியிலேயே ஒரு சில இடங்களில் வெள்ளம் வந்து ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு மேலே தான் நிற்கிது. அந்த இடத்துக்குலாம் இன்னும் இவங்க போவே இல்லை.
ம்.
இங்கே நசரத்து பேட்டையிலேயே எத்தனை நாள் தண்ணி நின்றுது சென்னையில்?
ம்.
அந்த இடங்களுக்கெல்லாம் இவங்க போனாங்களா? போவே இல்லை. த வெள்ளம் வடிஞ்சதுக்கப்புறம் இவங்க போய் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, நாங்கள் தான் இதெல்லாம் பண்ணணும், நாங்கள் தான் இந்த வேலைகளை செஞ்சோம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க.
ம்.
ஆனால் மக்கள் விழிச்சு கொண்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு தெளிவாக தெரியுது யார் செஞ்சாங்க. பாரதிய ஜனதா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த அன்னைக்கு காலையில் நாலு இடங்கள்ல சட்டமன்ற தொகுதியில் யாத்திரை, அதை உடனடியாக நிப்பாட்டிட்டு களத்துக்கு போனார்.
ம்.
களத்துக்கு போனதனுடைய விளைவு என்னாச்சு? ஏற்கனவே அங்கே நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்கள் வேலை செய்கிறாரு, எம்எல்ஏக்கள் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் வேலை செய்கிறாங்க, தொண்டர்கள் வேலை செய்கிறாங்க, கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
இத்தனைக்கு இத்தனையும் தாண்டி களத்தில் தலைவர் போய் நின்னதுக்கப்புறம் மற்ற மா மாவட்டங்கள்லேருந்து நிவாரணப் பொருட்கள் இங்கிருந்து துதி துரிதகரமாக போயிருக்காங்க.
ம்.
அது போய் சேருதில்ல. இதைத்தான் அவரு கேட்குறாரு எங்களுடைய மாநில தலைவர்.
ஆனா இங்க வந்து மத்திய அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசு நல்லா தான் செயல்பட்டு இருக்கு, நல்லா தான் பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து அதை அப்போஸ் பண்ணார், அந்த கருத்தை வந்து நான் ஏத்துக்கல அப்படின்ற ஒரு வாதம் வச்சிருந்தாங்க. இப்போ மத்திய அதிகாரிகள் வந்து பொய் சொன்னாங்களா இருக்கும்?
அப்படி இல்லைங்க, அவருடைய கருத்து அவங்களுக்குங்க. தலைவர் வந்து களத்தில் நின்னார், எந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இவங்க ஒரு ஒரு இப்போ மத்திய அரசாங்கம் வர்றாங்க, மத்திய அதிகாரி வர்றாங்க அப்படின்னா அவங்க எல்லா இடத்துக்கும் இந்த மாநில குழு தான் கூட்டிகிட்டு போகணும்.
ஆமா.
அவங்க கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ம்.
எங்கெங்கே வெள்ளம் அடைஞ்சிருக்கு, ஏன்னா அதில் வந்து கெட்ட ரொம்ப கெட்ட பேர் டிஎம்கேக்கு.
ம்.
அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு தண்ணி வடிஞ்ச இடங்கள் அந்த மாதிரி பகுதிகளுக்கு கூட்டிகிட்டு போய் நாங்கள் எப்படி பண்ணிக்கிறோம் பாருங்கள் அப்படின்னு காமிப்பாங்க. ஆனால் தண்ணி நிறையா இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்கன்னா கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் போயிருந்தால் தான் தெரியும் இதனோட நிலவரம் என்னென்னு. கலவரமான அந்த பகுதிகளுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கணும்.
ம்.
அப்போ தான் அவங்க அந்த அந்த உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு. இவங்க ஒரு நாலு இடத்த பார்த்துருப்பாங்க, வாங்க இதுதாங்க இவ்வளோதாங்க திருநெல்வேலி அப்படின்னா மத்திய அரசு அதிகாரிக்கு என்ன தெரியும்?
இப்போ நீங்க வந்து பாஜகவுடைய சோஷியல் மீடியா விங்ல இருக்கனால கேட்குறேன். இப்போ வந்து தற்போது கோ பேக் ஸ்டாலின் அப்படின்றது வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் அதை பத்தி பேசியிருந்தாங்க. நாங்கள் நினைச்சா அவ்வளோ நேரம் ஒன்றும் ஆகிடாது இதை பண்றதுக்கு அப்படின்னு பேசினாங்க. ஸோ அந்த பொறுப்புல நீங்க இருக்கீங்க, இதை பத்தி என்னன்னு சொல்லுங்க.
அதாவது நேற்றுங்க திருச்சி ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வரும்போது ஒரு நிருபர் கேட்டார், இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் கோ பேக் மோடி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு, என்ன பண்ணலான்னு.
ம்.
அதாவதுங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ட்ரையல் பேஸில் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு.
ம்.
அதுக்கு தான் எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்தார். நாங்கள் நினச்சா, ஏன்னா இந்த கம்பு சுற்றுற வேலை ட்ரெண்டிங்கில் அதில் வந்து நாங்கள் ஏற்கனவே எக்ஸ்பர்ட், இந்தியா லெவலில் தமிழ்நாடு பாஜக ஐடி விங் வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்கிறோம்.
ம்.
சும்மா பேச்சளவுலலாம் இல்லை, பத்து லட்சமாக பத்து லட்சம், பதினஞ்சு லட்சமாக பதினஞ்சு லட்சம், இருபது லட்சமாக இருபது லட்சம் செஞ்சு காமிச்சிருக்கிறோம்.
ம்.
களத்தில் நின்று செஞ்சு காமிச்சிருக்கிறோம். அதனால் வந்து இவங்களுடைய ட்விட்டெல்லாம் பாருங்கள், இவங்க போடக்கூடிய தரம் தாழ்ந்த ட்வீட்டுகள் இதெல்லாம் எங்கேருந்து ட்ரெண்ட் ஆகுது? ஜம்மு காஷ்மீரில், வெளிநாட்டில், அங்கேருந்து ஒரு ஸ்பாட் வச்சு அடிப்பாங்க. ஆனால் அங்கே நாங்களாம் அப்படி கிடையாது. எங்களுடைய IT wing நிர்வாகிகள் தமிழகத்தை தாண்டி ஒரு நிர்வாகி போட மாட்டாங்க, அந்த மாதிரி நின்று அடிப்போம். அதனால் வந்து தலைவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. இவங்க நேற்று செஞ்சாங்க, அதை விட அதிகப்படியான கோபேக் ஸ்டாலின் நேற்று அடித்து காமிச்சாச்சு. அவங்க ட்ரையல் போட்டாங்க, நாங்கள் முடிச்சு காமிச்சிட்டோம். இதே தான் வணக்கம் மோடி இருபது லட்சத்துக்கு மேலே நாங்கள் செஞ்சு காமிக்க போகிறோம்.
வேங்கை வயல் சம்பவம் நடந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ வந்து சிபிசிஐடி அதிகாரிகள் வந்து கோர்ட்டுக்கிட்ட நாங்கள் பத்து பேர்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனை பண்ணணும் அப்படின்ற ஒரு லைக் ஒரு பெர்மிஷன் வந்து வச்சிருக்காங்க, எங்களுக்கு அதுக்கு உத்தரவு வேணும், அந்த ஸ்டேஜ்ல தான் இப்போ இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு வருஷமா ஒரு எதிர்கட்சியா வந்து இந்த வேங்கைவயல் வயல் பிரச்சனையும் இதோட இப்போ தற்போதைய நிலையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வெட்கப்பட வேண்டிய செய்திங்க. ஏன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட மகுதி மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் வேங்கை வயல்ங்கிற இடத்துல மலம் கழிந்த தண்ணியை அந்த குழந்தை குடிச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்த அடுத்த நிமிஷமே அதை கண்டுபிடிச்சிருக்கணும். இந்த அரசாங்கம் வருத்தம் தெரிவிச்சிருக்கணும் மக்கள்கிட்ட. ஆனால் இன்றைக்கி வந்து சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள் இந்த ஏதாவது ஒரு இடத்துல பீகாரில் இல்லை உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா உடனே கருப்பு கொடி தூக்கி கூடிய போகக்கூடியவங்க ஒரு முப்பது நாற்பது பேர், இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் எல்லாத்தையும் ஏன் மௌனியாகிறாருன்னு தெரில. எல்லாம் க கட்சியவே அடகு வச்சுட்டார். அதுக்காக கொள்கையும் கூட அடகு வைப்பார். மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களையும் அடகு வைக்க ஆரம்பிச்சார் இன்னைக்கு. அவரெல்லாம் எதிர்த்து போராடணும், ஏன் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு தெரியல. இதை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது, இதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு களத்தில் நின்று போராடுறது பாரதிய ஜனதா கட்சி. இது வெட்கப்பட வேண்டிய செய்தி. ஒரு முந்நூற்றறுபத்தைந்து நாட்களையும் தாண்டி இது யாருன்னே தெரில. இன்றைக்கி வந்து பத்து பேர்த்த கூட்டிகிட்டு போய் உண்மை கண்டறியும் சோதனை, ஏன் இதை முன்னமே பண்ணியிருக்க முடியாதா? இது செஞ்சிருக்க வேண்டியது என்றைக்கோ செஞ்சு முடிச்சிருக்க வேண்டியது. இது செஞ்சு இவங்க தான் செஞ்சாங்க, யாரையோ காப்பாற்றுறாங்க. இந்த அரசாங்கம் யாரையோ காப்பாற்றணுங்கிறதுக்காக நாளை கடத்திட்டு இருக்கிறாங்க.
குற்றவாளி யாரு அப்படின்றது அரசாங்கத்துக்கு தெரியும்.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க, தெரியாமல் என்ன முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமா சோதனை செஞ்சு கண்டுபிடிக்காமல் இருக்கிறாங்க?
ம்.
கண்டுபிடிச்சிருப்பாங்க, கண்டுபிடிக்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அதை வெளியில் சொல்கிறதுக்கு தயக்கம். அது வந்து டிஎம்கேக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உருவாக்கும். ஏன்னா சமூக நீதின்னு பேசிக்கிட்டு இவங்க பண்ணுற அராஜகங்கள், இவங்க பண்ணுற அட்டூழியங்கள் தமிழக மக்கள் முழுசாக உணர்ந்துட்டாங்க. இது இந்த சமூக நீதியும் சமத்துவத்தையும் பற்றி எங்கள் பாஜகவுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு டிஎம்கேக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட தகுதி கிடையாது.
ஆனால் தற்போது வந்து இந்த மழை வெள்ளத்துக்கு வந்து காசு மத்திய அரசு கொடுத்ததுக்கு வந்து மாநில அரசுகளில் ஒரு சின்ன சண்டை இருந்துச்சுன்னே சொல்லலாம். உதயநிதி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் உங்கள் அப்பா வீட்டு காசா அப்படின்ற அவர் பேசினதும், அதுக்கு அவங்க ப்ரெஸ் மீட்டில் அவங்க பேசணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் போகுது. அதே நேரத்தில் பொன்முடி அவர்களுடைய இஷ்யூ, அதில் திருமாவளவன் அவர்கள் வந்து ஜட்ஜுடைய கொடுத்த அந்த நீதி வந்து சரியில்லை அப்படின்னு, நீதியை வந்து கமாண்ட் பண்ணலாம், ஒரு ஜட்ஜையோ நீதிமன்றத்தையோ இப்போ அப்படி பண்ணால் அதை அவமதிக்கிற மாதிரி விஷயம். இந்த மாதிரி திமுக சைட்லேருந்து மத்திய அரசு கேட்டல ஒரு இதாக இருக்கட்டும், இல்லை வந்து நீதிக்கு வந்து அவங்க அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எதிர்க எதிர்கட்சிகள் வந்து நிறைய பாயிண்ட்ஸை வந்து எடுத்து வைக்கிறாங்க. இந்த விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்டாங்க மத்திய அரசாங்கத்தை பார்த்து. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திட்டு இருக்கணும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாம். ஏன்னு கேட்டிங்கன்னா குற்றவாளின்னு நிரூபிச்சிருக்காங்க. இதைய செஞ்சது யார்? மத்திய அரசாங்கமாக பண்ணாங்க.
ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு இடி மேலே சொன்னாங்க, மத்திய அரசாங்கம் மோடி அவர்கள் ஃபோன் போட்டு சொன்னார், அதனால் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு. இது யார் பண்ணா? லஞ்ச ஒழிப்புத்துறை, மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை.
தமிழ்நாடு.
அதை எகைன்ஸ் பண்ணி வாதாடுறாரு என்ஆர் இளங்கோ அவர்கள், டிஎம்கேவுடைய வக்கீல்.
ம்.
இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய அரசு வழக்கறிஞர் அவரும் டிஎம்கே வக்கீல்.
ம்.
டிஎம்கே வக்கீல் குற்றவாளிங்கிறார், என்ஆர் இளங்கோ குற்றமற்றவருங்கிறார்.
ம்.
இதனுடைய சாட்சிகளினுடைய அடிப்படையில் தான் வந்து நீதியரசர் வந்து குற்றவாளின்னே சொல்லியிருக்கார்.
அது அதிமுக காலத்துல போடப்பட்டது, பழிவாங்கும் தன்மையில அவங்க போட்டாங்க. அதே மாதிரி ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து அந்த நேரத்துல அதிமுக இருந்த அந்த காலத்திலே சட்டத்துறையில வந்து இருந்தாரு சீஃப் செக்ரட்டரியா. ஸோ அதனால பழிவாங்கும் தன்மையா இப்ப வந்து எங்க மேல இதை திரும்பவும் பண்றாரு அப்படின்னு.
அவர் அரசு பதவியில் தான் இருந்தார், ஏடிஎம்கே உடைய மெம்பராக கிடையாதுல்ல.
ம்.
அதாவது அரசு பணியில் இருந்தவர் அவருடைய வேலையை பார்த்துருக்கார். இன்றைக்கு இன்னைக்கு நீதிபதியாகிறார், அவருடைய வேலையை பார்க்குறார்.
ம்.
அதாவது ஒரு நீதியரசர் ஆதாரங்கள் அடிப்படையில் செஞ்ச குற்றங்களின் அடிப்படையில் தான் நீதி தருவார்.
ம்.
அதை தான் பண்ணியிருக்கார் அவர். இப்போ வந்து ஒரு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ஊழல் பண்ணதாக சொல்லியிருக்காங்க, சொத்து குவிப்பு.
ம்.
அது யார்? அவங்க அப்பன் வீட்டு காசா?
ம்.
ஒரு ஏழைகளுடைய போய் சேர வேண்டிய அந்த அவங்களுடைய நலத்திட்டங்களுக்காக போய் சேர வேண்டிய பணம் அது.
ம்.
யார் அப்பன் வீட்டு காசு அது? அதனால் வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இவங்கெல்லாம் பொத்திட்டு இருக்கணும். அதே மாதிரி தான் திருமாவளவனும். திருமாவளவனுக்கு வந்து இந்த ஆட்சியில் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல, மொத்த கட்சியை அடகு வச்சிட்டார், ஜிங்ஜா கடிக்கிறதா வேலை. இதே வந்து செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் கேட்ட மாதிரி செந்தில் பாலாஜிக்கு ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை அட்மிட் பண்ணியிருக்கும் போது ஸ்டாலின்லேருந்து மொத்த அரசு அதிகாரிகளும் சரி, மந்திரிகளும் சரி, எம்எல்ஏக்களும் சரி வரிசை கட்டி நின்னாங்கல்ல. இந்த வெள்ள பாதிப்புக்கு ஏன் வரல? வெள்ள பாதிப்புகள் அதை விட தாண்டியில் வந்து நின்றுக்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த அந்த அமைச்சரை காப்பாற்ற வேண்டிய எண்ணம் இருக்கிறத தவிர மக்களை காப்பாற்ற வேண்டிய எண்ணம் ஒரு துளி கூட கிடையாது. அதே மாதிரி தான் திருமாவளவனுக்கும். திருமாவளவன் வந்து இந்த வேங்கை வாசலிருந்து இந்த சமூக நீதிக்கு, அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளிலிருந்து இன்றைக்கி ஊழல் குற்றவாளின்னு சொன்ன பொன்முடி க அந்த டிஎம்கேல உட்கார்ந்துக்கிட்டு ஜிங்ஜா கடிக்கிற வேலையை பார்த்துருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல, உதய இவருக்கு செந்தில் பாலாஜிக்கு தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு பேசினார். இப்போ பேச வேண்டியதானே? ஏன்னா ஊழல் குற்றவாளி, ஊழல் குற்றவாளிக்கு யாருமே சப்போர்ட் பண்ண முடியாது. இப்போ இந்த இந்த பணம் கூட உங்கள் அப்பன் வீட்டு காசான்னு கேட்ட பணம் கூட ஐயாயிரத்தி நானூறுரூபா வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, அறநூறுபா தான் இவங்க நிதி. அந்த அறநூறுபா இவங்க இவங்க அப்பா வீட்டு காசா? இந்த எண்பத்தாறு கோடி ரூபாயில் செலவைக்கிறாங்களே, பேனா செலவைக்கிறாங்களே, அது அவங்க அப்பன் வீட்டு காசா? சேலத்தில் ஈரடுக்கு இப்போ பஸ் நிலையம் தொடங்கி கலைஞர் ஈரடுக்கு பஸ் நிலையம் போட்டாங்களே, அது அவங்க அப்பன் வீட்டு காசா? திருப்பூரில் பஸ் நிலையத்துக்கு அவங்க அப்பா பேர் வச்சாங்களே, அது அவங்க அப்பன் வீட்டு காசா? இப்போ வர்ற வழியில் கிண்டி பல்நோக்கு மருத்துவமனை இருக்குது, கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனைன்னு வச்சுருக்காங்களே, அது அவங்க அப்பன் வீட்டு காசா? ஏன் அவங்க அப்பா பேர் வைக்கிறாங்க? எங்கேயாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்களில் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டம்னு போட்டிருக்காராங்க. பாரத பிரதமர் அப்படின்னு எந்த இடத்துலையாவது ஒரு திட்டம் இருக்கா? பிரைம் மினிஸ்டர் திட்டம் அப்படின்னு தான் இருக்கும். அவர் பேரே எந்த இடத்துலையும் வராது. பாரத பிரதமர் செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டத்துக்கும் அப்படித்தான் பேர் இருக்குமா தவிர அந்த பதவிக்கு உண்டான மரியாதையை கொடுப்பாங்களா தவிர அவ பாஜகவினுடைய எந்த உடைய ஒரு கட்சி நிர்வாகியினுடைய பேராவது அந்த திட்டத்தில் இருக்கா? இந்த நாட்டுக்காக உழைத்தவர்களுடைய பேர் இருக்கும், சுதந்திரத்துக்காக போராடியவங்க பேர் இருக்கும், அப்படி தான் வச்சுருக்காங்க.
அதனால் வந்து இவங்க இந்த கம்பு சுத்துற வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு முறையான, அது அப்படி தான் சொன்னாங்க. நிர்மலா சீதாராமன் சொன்னது கூட இவங்க இவங்களை திருத்திக்கணும், உதயநிதி அவர்கள் பெரிய லீடராக வரணுங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம பேசினாங்க.
ம். ம்.
ஆனால் இவங்க உடனே பழக்கம் போல் தனிநபர் தாக்குதல், இதுதான் இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள். இவங்களோட இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அதனால தான் மக்களை நட்டாத்தில் விட்டாங்க.